ஸ்ரீமதே ராமானுஜாய. ஓரடியும் சாடுடைத்த ஒன்மலர் சேவடியும் ஈரடியும் காணலாம் என் நெஞ்சே, ஓரடியில் தாயவனை கேசவனை தண்டுலாய் மாலை சேர் மாயவனையே மனத்துவை. அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். நான் மதுரையிலிருந்து ஜோதிடர் சுந்தரராஜன் பேசுகிறேங்க. இப்போ ஒரு ஜாதகம் நம்ம பார்க்கும்போது, இந்த ராசி கட்ட ரீதியாக நம்ம பார்க்கும்போது சில இடங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா லக்னத்தில் வந்து சூரியன் வந்து இருப்பார். அந்த சூரியனுக்கு சுப கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியதான குருவினுடைய ஒரு பார்வை இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் அதிபதி அவர் வந்து ரெண்டுல, அதாவது தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியதான ரெண்டாம் இடத்துல போய் இருப்பார். அப்போ இப்படிப்பட்ட ஜாதகங்களை நம்ம பார்க்கும்போது நமக்கு என்ன சார் தோணும்? சார் ஜாதகர் வந்து தன ரீதியாக அல்லது தொழில் ரீதியாக நல்ல ஒரு சிறப்படைவார் அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து சொல்ல தோணும். ஆனால் அதே ஜாதகத்தை நம்ம வந்து லக்னம் வந்து எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, அதே மாதிரி ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, அதுக்கடுத்து அவருடைய லக்ன உபநட்சத்திர அதிபதி யாரு, அது எந்த நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கு, அப்போ அந்த கிரகங்கள் இயக்கக்கூடிய பாவங்கள் என்ன, அப்போ இந்த மாதிரி விஷயங்களை ஒன்றொன்னா நம்ம நூல் பிடிச்சு போனோம் அப்படின்னா நமக்கு இன்னும் நிறையா விஷயங்கள், அதாவது உள்ளே போக போக இன்னும் நிறையா விஷயங்கள் நமக்கு புரியாத நிறையா விஷயங்கள் வந்து தெரிய வரும். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஷர் ஹண்ட் மாதிரி தான். வெளியே வந்து ஒரு மேப் மாதிரி தான் தெரியும். அந்த மேப் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ராசி கட்ட ரீதியாக இருக்கக்கூடிய கிரகங்கள். ஆனால் அந்த மேப்பை நம்ம வந்து ஒரு பூத கண்ணாடி வழியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு விஷயமும் நம்ம எந்த அளவுக்கு ஆழமாக போகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம இந்த புதையல் அப்படிங்கிறது நமக்கு நிறைய வந்து கிடைச்சிக்கிட்டே வரும். அதுதான் சார் ஜோதிடமே. ஏன்னா நம்ம தோண்ட தோண்ட நமக்கு ஆர்வம் இருக்கிற வரைக்கும் நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்போ வெறும் ஒரு கிரகம் லக்னத்தில் இருக்குது, அதுவும் குறிப்பாக சூரியன் லக்னத்தில் இருக்குது. இப்போ அந்த சூரியனை சுப கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதான குருவினுடைய பார்வை இருக்கிறனால ஜாதகர் வந்து நல்லா சம்பாதிப்பார், நல்லா செட்டில் ஆயிடுவார் அப்படின்னு சொல்கிறத விட, இதே ஜாதகத்தை நம்ம வந்து உயர்கணித சார ஜோதிட முறையில் டிகிரி அடிப்படையாக கணிச்சு ஜாதகரினுடைய குணாதிசயம் என்ன, அவர் எதை நோக்கி பயணிப்பார், அவருடைய விருப்பம் என்ன, அதுக்கடுத்து இப்போ நடப்பு தசாபுத்தி, அந்த கிரகம் வந்து ஜாதகரை எதை கொண்டு போகும், எந்த ரூட்ல வந்து பயணிக்கும், இதெல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சு அதுக்குண்டான பலனை நம்ம சொன்னோம்னா அதுதான் வந்து துல்லியத்தை கொடுக்கும். அப்போ தான் பொதுமக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தின் மேலே வந்து ஒரு நம்பிக்கை வரும். பொது பலன், இந்த ராசி பலன் இதெல்லாம் பொது பலனாக போயிடுது. ஏன்னா இப்போ நம்ம ராசி பலன் எடுத்து பார்த்தோம்னா ஒரு ராசியில கோடிக்கணக்கான மக்கள் வந்து பிறந்திருப்பாங்க. இப்போ எல்லாருக்கும் ஒரே பலனா அப்படின்னா அது அவங்கவுங்களுடைய மனசாட்சி கிட்ட தான் நம்ம வந்து கேட்கணும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா ஒவ்வொருடைய ஜாதகம் அப்படிங்கிறது தனித்துவம் வாய்ந்தது.
ஏன்னா அப்போ உங்களுக்கே தெரியும், ஒருவருடைய கைரேகை போல் இன்னொருவருடைய கைரேகை கண்டிப்பாக இருக்காது அப்படின்னு. அப்போ ஜாதகம் மட்டும் எப்படி சார் ஒரே மாதிரியா இருக்கும்? கண்டிப்பாக அதுவும் ஒரே மாதிரியா இருக்காது, தனித்துவமாக தான் இருக்கும். அதுதான் நம்மளுடைய இந்த உயர்கணித சார ஜோதிடத்தினுடைய ஒரு அற்புதம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். இப்போ அதன் அடிப்படையில் இன்றைக்கி நம்ம ஒரு உதாரண ஜாதகத்தை வந்து பார்க்க போகிறோம். அந்த ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி அந்த ஜாதகத்தை நம்ம வந்து அணுகுறோம், ராசிக்கட்ட ரீதியாக கிரகங்களினுடைய அமைப்பு எவ்வாறு இருக்குது, அதே ஜாதகத்தை நம்ம உயர்கணித சாரஜோதிட முறையில் பகுக்க ப பகுத்து ஆய்வு பண்ணும்போது அது எப்படி வேற விதமாக மாறுது, அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ உங்களுடைய ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆய்வு ஜாதகம் வந்து காட்டப்படும். இப்போ நான் சொல்ல சொல்ல அந்த ஜாதகத்தோட டீட்டெயில்ஸோடு நீங்கள் அப்படியே கொஞ்சம் கவனிச்சுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து புரிய வரும். அப்படியே நான் சொல்ல சொல்ல நீங்கள் கவனிச்சுக்கிட்டே வாங்க. இப்போ பாருங்கள், உங்கள் ஸ்க்ரீனில் வந்து ஒரு ஆய்வு ஜாதகம் வந்து நான் காட்டுறேன். இப்போ இந்த ஜாதகரில் பிறந்த தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் பிறந்திருக்காரு. முப்பத்தாறு வயசு ரெண்டு மாதம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கு இந்த ஜாதகருக்கு. பிறக்கும்போது சதய நட்சத்திரம், அதாவது ராகு பகவானினுடைய ஒரு நட்சத்திரம். அதுக்கடுத்து உங்களோட ராசி பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில் ஜாதகர் பிறந்திருக்காரு. லக்னம் வந்து கன்னியா லக்னத்தில் இருக்குது. அப்போ ராசி கட்ட ரீதியாக நம்ம பார்க்கும்போது லக்னாதிபதி மற்றும் பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியதான புதன் பகவான் வந்து ரெண்டாம் வீட்டில் இருக்கார். நல்ல அமைப்பு தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லக்னத்தில் சூரியன் இருக்கார். சூரியனுக்கு குரு சுப கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியதான குருவினுடைய பார்வை ரொம்ப அமோகமாக இருக்குது. இப்போ இதை வச்சு நம்ம வந்து அழகாக பலன் எடுத்துடலாம். சார், நீங்கள் வாழ்க்கையில் இந்த நீங்கள் வந்து ப பணம் சம்பாதிக்கிறதுல கொடி கட்டி பறப்பீங்க அப்படின்னு. ஆனால் அது வந்து விஷயம் இல்லை சார். இப்போ இந்த ஜாதகத்தை நம்ம வந்து டிகிரி வாரியாக பிரித்து உபநட்சத்திரத்தின் கோட்பாடின் அடிப்படையில் அப்போ ஜாதகரினுடைய முதல்ல நம்ம ரெண்டு விஷயத்தை பார்க்கணும். மேலாப்பில் நம்ம பார்க்க போ பார்க்க போகிறோம் அப்படின்னாலே அடிப்படையான விஷயம் என்ன அப்படின்னா முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது லக்ன கொடுப்பினை எவ்வாறு இருக்குது, இந்த ஜாதகத்தில் லக்ன கொடுப்பினை எப்படி இருக்குது, அதுதான் முதல்ல நம்ம வந்து பார்க்க வேண்டியது. அதுக்கு அடுத்தபடியாக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா நடப்பு திசை வந்து எப்படி இருக்குது, இதுதான் மெயினாக நம்ம வந்து பார்க்கணும். முதல்ல இந்த ஜாதகத்தை நம்ம லக்ன ரீதியாக எப்படி கணிக்கிறோம், இல்லைன்னா லக்னம் வந்து எப்படி இருக்கா, அவருடைய குணாதிசயம் என்ன, அவருடைய சிந்தனை வந்து எவ்வாறு இருக்கும், இதைத்தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். அப்போ பாருங்க, இவருடைய லக்னம் அப்படிங்கிறது கன்னி லக்னத்தில் இருக்குது. இந்த லக்னம் விழுந்த டிகிரி அப்படிங்கிறது பதிமூணு டிகிரி அஞ்சு மினிட் அப்படிங்கிற மாதிரி விழுந்திருக்கு. அப்போ கன்னி லக்னத்தில் இந்த பதிமூணு டிகிரி அஞ்சு மினிட் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சந்திரனினுடைய சதய நட்ச அதாவது ஹஸ்த நட்சத்திரத்தில் வந்து இந்த லக்ன புள்ளி அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. அப்போ இந்த ஹஸ்த நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறது உங்களுக்கு நாலு பாதம். அப்போ இந்த லக்னம் நாலு பாதத்தை கடக்கிறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைகள் வந்து பிறந்தோம். இப்போ எல்லாருக்கும் கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஜாதக அமைப்பு தான் இருக்கும் அப்படிங்கிறனால அப்போ அந்த நட்சத்திரத்தை நம்ம ஒம்பது பகுதிகளாக வகுத்து அதில் உபநட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எடுக்கிறோம். இது லக்னத்துக்கு மட்டும் இல்லைங்க, இது மாதிரி இருக்கக்கூடியதான பன்னிரெண்டு பாவங்களுக்கும் இதே கோட்பாடில் நம்ம வந்து எடுக்கிறோம். இப்போ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இவருடைய உபநட்சத்திரம் வந்து ராகு பகவானா அமைகிறாரு.
அப்போ பாருங்க, நம்ம வெறும் லக்னாதிபதி வந்து புதன் அப்படின்னு நம்ம எடுக்கும் போ எடுக்கும் போ போது ஒரு பலன் வந்து நமக்கு வருது. ஆனால் இதுவே லக்ன உப நட்சத்திரமாக ராகு பகவான் வர்றாரு அப்படின்னா அந்த இடத்துல ஜாதகரினுடைய பலனே டோட்டலாக மாறுது அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் ராகு எந்த நட்சத்திரத்தில் இருக்காரு அதையும் நம்ம பார்க்கணும். அப்போ ராகு பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில தன்னுடைய சுய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியதான சதய நட்சத்திரத்துல வந்து ராகு பகவான் வந்து இருக்கார். அப்ப ராகு இயக்கக்கூடிய பாவங்கள் என்ன, அதாவது இரு இயக்கக்கூடிய வீடுகள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒன்பது முழுக்க முழுக்க உயிர் பற்றான ஒரு வீட்டை வந்து ஜாதகர் இயக்குறார். அதாவது ஒற்றைப்படை அப்படின்னு சொல்லக்கூடியதான உயிர் பற்றான ஒரு பாவத்தை வந்து ராகு வந்து இயக்குறாரு அப்படின்னு அர்த்தம். அப்ப லக்னத்தினுடைய லக்னம்னா யாரு சார்? ஜாதகர். அதான் ஜா அதான் லக்னம். இப்ப ஜாதகரினுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும், அவருடைய சிந்தனை வந்து எப்படி இருக்கும், இதைத்தான் நம்ம இந்த இடத்துல நம்ம வந்து பார்க்க போறோம். அப்ப முதல்ல கிரக அடிப்படையில ஒரு சில விஷயத்தை எடுக்கணும், பாவ அடிப்படையில ஒரு சில விஷயத்தை எடுக்கணும். அப்ப கிரக அடிப்படையில என்ன சார் எடுக்கலாம் அப்படின்னா ராகு ராகு அடிப்படையில நம்ம எப்படி எடுக்கலாம் அப்படின்னா ராகுனுடைய குணாதிசயம் என்ன அதை வச்சு நம்ம எடுக்கணும். அப்ப ராகு அப்படிங்கிறவர் ஒரு தன்னை வெளிக்காட்டி கொள்ளக்கூடியதான ஒரு கிரகம், விளம்பரத்தை விரும்பக்கூடியதான ஒரு கிரகம். அது மட்டும் இல்லாமல் ஒளி ஒளிவு மறைவு இல்லாத ஒரு கிரகம். இன்னும் சொல்லப்போனால் நிறைய சுகங்களை, இந்த உலக சுகங்களை அனுபவிக்கிறதுக்கு ஏத்ததான ஒரு கிரகம். இதுதான் ராகுவினுடைய ஒரு குணாதிசயம். அப்ப ராகு இயக்கக்கூடியதான பாவங்கள் என்ன சார்? உயிர் பற்றான பாவங்கள். அப்ப இந்த இடத்துல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்னாம் ஒன்று அப்படிங்கிறது லக்னம், மூணு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயணம் அப்படின்னு எடுத்துக்கலாம், மனசு அப்படின்னு எடுத்துக்கலாம், ஐந்து அப்படிங்கிறது கலை அல்லது இயற்கை, ஏழு அப்படிங்கிறது மனைவி அல்லது நாம் இன்னொருத்தரை வந்து சந்திக்கிறது, ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணமாக நம்ம எடுத்துக்கலாம், அல்லது ஆன்மீகமாக எடுத்துக்கலாம், அல்லது உயர்கல்வி. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏழாம் பாவத்தை வளர்க்கக்கூடியதான ஒரு ஸ்தானம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் ஆக்சுவலாக. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உயிர் பற்றான ஒரு பாவம் தான் இயக்குது. அப்போ ஜாதகர் பொருளாதார ரீதியாக சிந்தனை செய்வாரா அல்லது தன்னுடைய அதாவது தன்னுடைய சந்தோஷ ரீதியாக வந்து சிந்தனை செய்வாரா அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல முழுக்க அந்த பொருளாதார சம்பந்தமே இல்லை லக்னத்துல அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஜாதகர் கிட்டத்தட்ட ஜாலியா இருப்பாரு அப்படின்னு அர்த்தம். ஏன்னா இந்த ஐந்தாம் பாவம், மூணாம் பாவம், ஒன்பதாம் பாவம் இது பூராமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பெரிய லெவலில் இந்த பொறுப்புகளை வந்து எடுக்காத ஒரு வீடுகள் தான் அல்லது பாவங்கள் தான். ஏன்னா பொறுப்பு அப்படின்னு நம்ம பார்த்தாலே அங்கே வந்து பத்தாம் பாவம் வந்துடுவார். பத்தாம் வீடு அப்படிங்கிறது தான் பொறுப்பு. ஆறாம் வீட்டையும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். அப்போ இந்த இடத்துல அந்த பத்தாம் வீட்டை முழுக்க முழுக்க கெடுக்கக்கூடியதான ஐந்தாம் வீடும் ஒன்பதாம் வீடும் இந்த இடத்துல வந்து செயல்படுது. அப்போ ஜாதகர் வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஊர் சுற்றுறதுலே தன்னுடைய பொழுது பொழுதுபோக்காக வந்து வச்சிருப்பாரு அப்படின்னு அர்த்தம். அப்படியே நல்லா வந்து ஜாலியாக ஊர் சுற்றுறது, நண்பர்களோட பார்த்தீங்கன்னா ஜாலியாக தன்னுடைய நேரத்தை வந்து செலவிடுறது, பெரிய லெவலில் எதை பற்றியும் கவலைப்படாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான அமைப்பு தான் ஜாதகனுடைய குணாதிசயம். அப்போ இது இதுதான் சார் உங்களுடைய குணாதிசயம் அப்படின்னு நான் சொன்னேன். அதில் ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா எந்த விதமான மறுப்பும் தெரிவிக்கலை. சார் நான் பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் நான் அப்படி தான் சார் இருக்கேன் அப்படிங்கிறார். இது வரைக்கும் நான் ஒரு விஷயத்தில் கூட பொறுப்பாக இருந்ததில்லை அப்படிங்கிறாரு ஜாதகர். அப்போ இந்த இடத்துல சார் உங்களுக்கு லக்னத்தில் சூரியன் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப வந்து ஒரு ஒரு பொறுப்பாக இருப்பீங்க, இல்லைன்னா வந்து மேனேஜ்மெண்ட்டில் நல்ல திறமையான ஆளாக இருப்பீங்க. ஏன்னா குருவோட பார்வையும் இருக்கு இல்லையா? அப்போ மேனேஜ்மெண்ட்டுக்கு முக்கியமான கிரகமே சூரியன் தான். அதுக்கடுத்து வந்து குரு அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அப்போ குருவோட பார்வை சேர்ந்த சூரியன் இப்போ மேனேஜ்மெண்ட்டில் ஜாதகர் கொடி கட்டி பறப்பார். இந்த இடத்துல சுத்தமாக இல்லை ஜாதகருக்கு. அதுதான் நான் சொன்னேன் சார், நீங்கள் பொறுப்பற்ற ஒரு தன்மையோட தன்மை இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். பெரிய லெவலில் உங்களால் ஒரு பொறுப்பை வந்து எடுத்து நடத்த முடியாது சார். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாலியாக இருப்பீங்க, நல்லா வந்து ஊர் சுற்றுவீங்க, செலவு தாராளமாக பண்ணுவீங்க சார். அது மட்டும் இல்லாமல் பணத்தை சேர்த்து வைக்கணும், அதுக்குண்டான அந்த நினைப்பே உங்கள்கிட்ட இருக்காது. இதெல்லாம் நான் சொல்ல சொல்ல சார் எப்படி சார் நீங்கள் வந்து பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் என்கிட்ட கேட்டார். சார் அதுதான் சார் நம்ம கேபி முறை அப்படிங்கிற மாதிரி நம்ம சொன்னோம். அதாவது முதல்ல லக்னம், அதாவது ஜாதகனுடைய குணாதிசயத்தை வந்து நம்ம வந்து பட்டியலிட்டோம். இது மட்டும் இல்லை சார், இன்னும் நிறைய விஷயம் வந்து நம்ம சொன்னோம். இது யூடியூப் அப்படிங்கிறனால ஓரளவு தான் நம்மளால் சொல்ல முடியும். ஏன்னா நம்ம சொன்னோம்னா உங்களுக்கு நேரம் அப்படிங்கிறது நிறையா வந்து உங்களுக்கு போயிடும், அப்புறம் கிளாஸ் எடுக்கிற மாதிரி ஆயிரும். சரி, இது வந்து சொல்லியாச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நடப்பு திசை தசாநாதன் வந்து சனி பகவானா வர்றாரு. ஏன்னா இப்போ நடப்பு திசை என்ன சார், ஜாதகருக்கு சனி மகா தசை வந்து போயிட்டு இருக்கு. அப்போ சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் வீட்டுக்கும் பத்தாம் வீட்டுக்கும் உபநட்சத்திர அதிபதியாக வர்றாரு. அப்போ பத்து அப்படிங்கிறது தொழில், ஆறு அப்படிங்கிறது சம்பள வேலை. அந்த இடத்துல சனி பகவான் வர்றாரு. நின்ற நட்சத்திரம் கேதுவா இருக்காரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உபநட்சத்திரம் சுக்கிரனா வர்றாரு. இயக்கக்கூடிய வீடுகள் அல்லது பாவங்கள் அப்படிங்கிறது ஆறு எட்டு பத்தாம் பாவத்தை வந்து இந்த சனி பகவான் வந்து தன்னுடைய தசா காலத்துல வந்து இயக்குறாரு அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த இடத்துல பாவத்தையும் பார்க்கணும், நம்ம கிரகத்தையும் பார்க்கணும். அப்ப சனி அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும் மந்தக்காரகர் அப்படின்னு அர்த்தம். அப்போ ஒரு விஷயத்தை வந்து மெதுவாக தான் செய்வார். அப்ப சனி நின்ற நட்சத்திரம் உங்களுக்கு கேதுவா இருக்கு. கேது அப்படின்னா துண்டிப்பு, வெட்டுதல், ஒட்டுதல், இதுதான் கேதுனுடைய ஒரு தன்மை. அதாவது ஒரு பிடிப்பு அப்படிங்கிறது இருக்காது கேது கிட்ட. அதாவது கெட்டியா ஒரு விஷயத்தை பிடிச்சிருக்கோம், அதே தொங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த ஒரு தன்மை கண்டிப்பா கேது கிட்ட இருக்காது. கேது அப்படிங்கிறவரு எப்படா அதை விட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு நினைப்பை தான் எப்பயுமே கொடுப்பாரு. சரி, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் எட்டை காட்டுறார். சுக்கிரன் வந்து சுகபோகத்துக்காரகர், அவர் வந்து எட்டை காட்டுறார். இப்போ இறுதி இயக்கம் வந்து ஆறு எட்டு பத்தா இருக்கு. அப்ப இது இந்த தசாநாதன் இயக்கக்கூடிய பாவங்கள் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க லக்னம் வைத்திருக்கிற பாவத்துக்கு முழுக்க முழுக்க விரோதமான பாவங்களா இருக்கு.
அப்போ ஆறு அப்படிங்கிறது சம்பள வேலையாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முதல்ல இந்த சனி பகவான் அப்படிங்கிற அவ்வளோ ஒரு கௌரவமான ஒரு வேலையை வந்து ஜாதகருக்கு வந்து கொடுக்க மாட்டார். ஏன்னா சனி அப்படின்னாலே அடிமை கிரகம் அப்படின்னு அர்த்தம். அது நின்ற நட்சத்திரம் கேதுவா இருக்கு. கேதுனாலே பார்த்தீங்கன்னா எப்படா விட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு தன்மையை தான் கொடுப்பார். அதுக்கடுத்து ஆறு எட்டு பத்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஜாதகர் வந்து வேலை பார்க்கணும். ஏன்னா அந்த ஆறு எட்டு அப்படிங்கிறது கஷ்டப்பட்டு வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு வந்து ஜாதகர் கொடுத்துரும். அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு பிடிக்குமா? அதாவது தசாநாதன் வந்து ஒரு விஷயத்தை வந்து கொடுக்குறாரு அப்படின்னா அந்த விஷயம் லக்னத்துக்கு பிடிக்குமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ லக்னம் எப்படி சார் இருக்காரு? ஜாலியாக இருக்காரு. அப்போ ஒரு நல்ல ஒரு ஜாலியான நபர்கிட்ட சார் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு வேலை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதை வந்து அவர் வந்து ஏற்றுக்க மாட்டார். அப்போ ஜாதகருக்கு சம்பள வேலை வந்து சுத்தமாக செட் ஆகாது. சார் உங்களுக்கு வந்து சம்பள வேலை வந்து சுத்தமாக செட் ஆகாது. நீங்கள் ஆரம்ப காலத்தில் சம்பள வேலைக்கு போயிட்டு இருப்பீங்க, ஆனால் கண்டிப்பாக நிலையாக ஒரு இடத்துல கூட நீங்கள் உங்களால் வந்து இருக்க முடியாது சார். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு இடத்துல நீங்கள் சம்பள வேலைக்கு வந்து மா மாறி இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களால் வந்து அந்த பொ பொறுமை, அதாவது பொறுமையாக பொறுப்பாக ஒரு சம்பளம் உங்கள் வேலை கொடுத்தாங்க அப்படின்னா நல்ல பேர்லாம் உங்களால் எடுக்க முடியாது அப்படின்னு சொன்னேன். சார் கரெக்டு சார், நான் வந்து ஆரம்பத்தில் சம்பள வேலை போயிட்டு இருந்தேன், அதுக்கு எனக்கு சுத்தமாக உடன்பாடு இல்லை, அதனால் ரெண்டு மூணு இடத்துல நான் மாறிட்டேன், என்னால் வந்து இன்னொருத்தருக்கு கீழே சம்பளத்துக்கு வேலை பார்க்கறதுக்கு சுத்தமாக எண்ணம் இல்லை சார் அப்படின்ட்டார். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கிரகங்களினுடைய அந்த வலிமை, கிரகங்களினுடைய செயல்பாடு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பாவங்களினுடைய செயல்பாடு எவ்வா எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல வந்து கண்ணாடி மாதிரி நமக்கு தெளிவாக தெரியுது சார். ரைட். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா எந்த கிரகம் இவருக்கு வந்து பொருளாதார ரீதியாக நல்லா இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா முதல்ல வந்து செவ்வாய் பகவான் வந்து இவருக்கு பொருளாதார ரீதியாக நல்லா இருக்கார். அப்ப செவ்வாயோட திசை வரக்கூடிய காலகட்டத்துல தான் ஜாதகர் வந்து நல்லா சம்பாதிப்பாரு அப்படின்னு அர்த்தம். அப்ப இவருக்கு செவ்வாய் திசை அப்படிங்கிறது ரொம்ப வரப்போறதும் கிடையாது. ஏன்னா இவர் பிறந்ததே பார்த்தீங்கன்னா ராகு தசையில தான் பிறந்தார். அதனால செவ்வாய் தசை இவருக்கு வந்து வராது. அப்ப ஏதாவது ஒரு திசையில செவ்வாய் புத்தி வரக்கூடிய காலகட்டத்துல தான் ஜாதகர் வந்து கொஞ்சம் சம்பாதிப்பாரு அப்படின்னு அர்த்தம். அதுக்கு அடுத்தபடியா புதன் பகவான் வந்து கொஞ்சம் நல்லா இருக்காரு இவருக்கு பொருளாதார ரீதியாக புதன் பகவான் நல்லா இருக்காரு. அப்போ இப்போ சனி தசை முடிச்சுட்டு அடுத்து வந்து புதன் தசை வரும். அப்போ புதன் தசையில ஓரளவு சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு வந்து ஜாதகருக்கு வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புதன் புத்தி எப்போ வருதோ அப்போல்லாம் ஜாதகர் வந்து கொஞ்சம் பணத்தை சேமிச்சு வைப்பார் அல்லது சம்பாதிப்பார் அப்படின்னு அர்த்தம். சரி, அப்போ இது ரெண்டு ரீதியாக தான் ஜாதகர் வந்து கொஞ்சமாச்சு தன்னுடைய பொருளாதாரத்தை வந்து ஏ கொஞ்சம் சரி பண்ணிக்க முடியும் அப்படின்னு அந்த ரெண்டு கிரகம் மூலியமாக தான் தன்னுடைய தொழிலாக இருக்கட்டும் அல்லது வருமானமாக இருக்கட்டும் கொஞ்சம் வந்து அமைச்சிக்க முடியும் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு வந்து இந்த புதன் பகவான் கொஞ்சம் நல்லா இருக்கிறனால ரெண்டு நாலு பன்னெண்டுக்கு புதன் வந்து செவ்வாயினுடைய சாரத்தில் இருக்கிறனால ஜாதகர் பார்த்தீங்கன்னா ஒரு வக்கீலா இருக்காரு. அதாவது அட்வொகேட்டா ஜாதகர் வந்து இப்போ இருக்காரு. இன்னொருத்தர் கீழே தான் இருக்காரு. அதாவது இன்னொருத்தர் கீழே ஆரம்பத்தில் இருந்தாரு, இப்போ தனியாக வந்து ஆஃபீஸ் போட்டு தனியாக வந்து கிளைண்ட்டை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ இப்போவும் பார்த்தீங்க அப்படின்னா ஜாதகர் வந்து அதே மனநிலையில தான் இருக்காரு. ஜாலியாக இருக்காரு, பெரிய அளவில் பொறுப்பெல்லாம் எடுக்காம எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி தான் ஜாதகர் வந்து இருக்காரு.
அப்போ எப்பெல்லாம் இவருக்கு வந்து அந்த புதனினுடைய ஒரு புத்தி வருதோ அப்போ தான் கொஞ்சமாச்சும் இவருக்கு அந்த வருமானம் வரும் அப்படின்னு அர்த்தம். இப்போ நடப்பு என்ன சார் போயிட்டு இருக்கு? சனி திசை போயிட்டு இருக்கு. அதில் என்ன புத்தி போயிட்டு இருக்குன்னா சூரியனோட புத்தி போயிட்டு இருக்கு. சூரியன் வந்து பன்னெண்டை காட்டுறாரு. அப்போ பன்னெண்டு ரீதியாக சூரியன் ரீதியாக இவருக்கு வருமானம் வருமா அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து வருமானம் வராது. ஏன்னா சூரியன் தான் பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்துக்கு காரகர் அப்படிங்கிறது தான் சூரியனினுடைய ஒரு குணாதிசயம். அப்போ இந்த புத்தியில ஆரோக்கிய குறைவுனா பன்னெண்டு அப்படிங்கிறது ஹாஸ்பிட்டல் அப்படின்னு அர்த்தம். அப்போ ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகக்கூடியதான ஒரு சூழல் ஏற்படும். கிட்டத்தட்ட ஒரு சர்ஜரி முடிச்சுட்டு தான் இந்த சூரிய புத்தியில ஜாதகர் இருக்காரு. அப்போ அதுக்கு முன்னாடி நடந்த புத்தி என்ன புத்தி நல்லா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சுக்கிரனோட புத்தி வந்து இதுக்கு முன்னாடி போயிடும். அப்போ சுக்கிர பகவான் எப்படி இருக்காரு இந்த ஜாதகத்துல? சுக்கிரன் எட்டாம் பாவத்துக்கு சப்ளாடா வந்து இயக்கக்கூடிய பாவங்கள் ஒற்றைப்படையா இருக்கு. அப்ப லக்னத்துக்கு நல்லா பிடிச்சக்கூடிய நல்லா பிடிச்ச பாவமாக தான் சுக்கிரன் வந்து இயக்குறார். அப்போ சுக்கிர புத்தியில ஜாதகர் வந்து எப்படி இருந்திருப்பார் சார்? இல்லை ஜாலியாக தான் இருந்திருப்பார், வருமானம் கம்மியாக இருந்திருக்கும். சுக்கிர புத்திக்கு முன்னாடி கேது புத்தி, கேது புத்தியில கேது புத்தியும் பாருங்க அதே தான் ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒன்பது தான் வந்து கேதுவும் இயக்குறாரு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கேது புத்திலையும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஜாதகருக்கு வருமானம் இருந்திருக்காது. இல்லை, அதான் ஜாதகரும் சொன்னார், எனக்கு பெரிய லெவலில் போன போன வருஷத்துல கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷமா ஒன்றும் பெருசாக சம்பாத்தியம் இல்லை சார் அப்படின்னாரு. ஓகே சார், இப்போ அந்த சூரிய புத்தியிலும் உங்களுக்கு அந்த அளவுக்கு சம்பாத்தியம் இருக்காது, அடுத்து வரக்கூடிய செவ்வாய் புத்தியில தான் உங்களுக்கு வந்து சம்பாத்தியம் வரும். அப்போ அந்த செவ்வாய் புத்தியில உங்களுக்கு சம்பாத்தியம் வரும். அப்போ அந்த செவ்வாய் புத்தியில வரக்கூடிய சம்பாத்தியத்தை கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து நல்லா சேமிச்சு வச்சுக்கிறீங்க. ஏன் அப்படின்னா அடுத்து ராகு புத்தி வருது, மறுபடியும் உங்களுக்கு லக்னத்துக்கு உபநட்சத்திர அதிபதியே ராகு பகவான் தான். அதே புத்திநாதனா வரும்போது நீங்க மறுபடியும் பார்த்தீங்கன்னா செலவு பண்ண ஆரம்பிச்சிருவீங்க சார். அந்த சேமிச்சு வைக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து திரும்பவும் வந்து உங்களுக்கு வந்து கம்மியா போயிடும். அதனால ராகு புத்தியில மறுபடியும் செலவு பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அதனால இப்ப அடுத்து வரக்கூடிய அந்த செவ்வாய் புத்தியில கொஞ்சம் வந்து பணத்தை சேமிச்சு வைங்க அப்படிங்கிறது நம்ம வந்து சொன்னது இந்த ஜாதகத்தை பார்த்து. அப்ப என்னதான் உங்களுக்கு வந்து இந்த குருவினுடைய பார்வை லக்னத்துக்கு இருந்தாலும் அல்லது பத்தாம் அதிபதி ரெண்டுல போய் இருந்தாலும் அது சுபகிரகமாகவே இருந்தாலும் ஒரு ஜாதகரினுடைய நிலைமை எப்படி இருக்கு, அவருடைய குணாதிசயம் எப்படி இருக்கு, அவருடைய சிந்தனை எப்படி இருக்கு, நடப்பு தெசா வந்து அவரை வந்து எப்படி கூட்டி போகுது, சம்பள வேலையில அவர் நிலைச்சிருப்பாரா மாட்டாரா, இப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறது வெறும் பார்வையை வச்சு வச்சு மட்டும் நம்ம எடுக்க முடியாது. ஏன்னா அது பொது பலனாக தான் நம்மளால சொல்ல முடியும். சார் இந்த திசையில நீங்க நல்லா இருப்பீங்க அல்லது லக்னம் நல்லா இருக்கு அதனால உங்களுக்கு பிரச்சனை வராது, இது மாதிரி இது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் வந்து பொதுவாக தான் இருக்கும். அது எல்லாருக்கும் இது வந்து நம்ம சொல்றதெல்லாம் சில பேருக்கு செட் ஆயிரும் ஆக்சுவலா. ஆனா இது மாதிரி நம்ம உள்ள போய் சில விஷயங்களை நம்ம எடுக்கும்போது இன்னும் இந்த ஜோதிடத்தினுடைய உண்மைத்தன்மை அல்லது ஆழம் அப்படிங்கிறது அப்பதான் நமக்கு வந்து புரிய வரும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸை பார்த்துக்கிட்டே வாங்க. இது மாதிரி சுவாரஸ்யமான பதிவுகளை நம்ம வந்து பதிவிட்டு வர்றோம். அதே மாதிரி உங்களுக்கு எங்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அல்லது இந்த முறையை வந்து ஒரு கோர்ஸாக படிக்கணும் அப்படின்னாலும் கீழே டெஸ்கிரிப்ஷனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.